Hi friends, welcome to Pon Nila channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தை அமாவாசை தொடங்கும் நேரம், தை அமாவாசை அன்று என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போது? வருடத்தில் மிக முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசையும் ஒன்று. தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எப்போது வருகிறது? இந்த நாளில் சிறப்பு என்ன? இந்த நாளில் என்னெல்லாம் செய்யலாம்? என்னெல்லாம் செய்தால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும், பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லில் அம்மா என்றால் ஒன்று சேருதல், வாசே என்றால் வசித்தல், வருகை தருதல் என்று பொருள். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்களின் பூத உடலை விட்டு பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள். இதனால் அமைதி அடையும் முன்னோர்களின் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என்று நம்ம நம்பப்படும். இதனால அமாவாசை தினத்துல முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஏற்படும். இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக தான் இந்த அமாவாசையை வந்து தை அமாவாசையை சொல்கிறோம். அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படும். மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தை அமாவாசையில் பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ரு தோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவார்கள். அதேபோல் உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றே நிறைந்த வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒன்று வரை அமாவாசை திதி உள்ளது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படும். இந்த நாளில் முன்னோர்களின் ஆத்மாக்களை மகிழ்ச்சியடைய செய்யும் தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கு இணையான பலனை தரும். பலரும் தை அமாவாசைகளில் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள். அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். இதனால் முன்னோர்களின் ஆசியை பெற முடியும். தை அமாவாசை அன்று செய்ய வேண்டியவை: திதி தர்ப்பணம். கடல், ஆறு, குளம் போன்ற நீர்நிலைகளில் முன்னோர்களுக்கு எள், அரிசி, தண்ணீருடன் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பித்ரு பூஜை. வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு மலர்கள் வைத்து பிடித்த உணவுகளை படைத்து வழிபட்டு அவர்களுக்குரிய மந்திரங்களை சொல்லலாம். அன்னதானம் தானம். ஏழை எளியவர்களுக்கு அன்னம், கருப்பு உளுந்து, எள், வெல்லம், ஆடைகள் போன்றவற்றை தானம் செய்வது இரட்டிப்பு பலனை தரும். புனித நீராடல். புனித கடல்கள், ஆறுகள் அல்லது குளங்களில் நீராடுவது ஆயிரம் முறை நீராடிய பலனை தரும்.
காகத்திற்கு உணவு. படையல் சாதத்தில் கொஞ்சம் காகத்திற்கு வைப்பது அதன் மூலம் சனி பகவான் மற்றும் யமனின் அருளை பெற்று தரும். விரதம். முன்னோர்கள் நினைவாக விரதம் இருப்பது அவர்களது ஆசிகளை பெற உதவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pon Nila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.